அரசு மற்றும் தனியார் துறை ஊழியர்களுக்கு விடுமுறை, தேர்தல்கள் ஆணைக்குழுவின் அறிவுறுத்தல். நாளை நள்ளிரவுடன் பிரச்சார பணிகளுக்கு தடை. மீண்டும் வரிசை யுகம் உருவாக இடமளிக்காதீர்கள், ஜனாதிபதி அறிவிப்பு. மகனின் இறப்பை தாங்க முடியாத தாய் மரணம், இலங்கையில் சோகம். எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதி இடம்பெறவுள்ள ஜனாதிபதி தேர்தலின் போது அரசு மற்றும் தனியார் துறைகளில் சேவையாற்றும் ஊழியர்களுக்கு விடுமுறை வழங்க தொழில் வழங்குநர்கள் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. வேதனம் மற்றும் சொந்த விடுமுறையினை இழக்காத வகையில் வாக்காளர்களுக்கு தமது வாக்கினை அளிப்பதற்கு சந்தர்ப்பம் வழங்க நடவடிக்கை எடுக்குமாறு அந்த ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தாபன விதிக்கோவையில் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிப்பதற்கு தொடர்ச்சியாக நான்கு மணி நேரம் தேவை என்பதால் அன்றைய தினம் விசேட விடுமுறை வழங்க வேண்டும் எனவும் வலியுறுத்தப்பட்டுள்ளது. எனினும் தனியார் துறை ஊழியர்களுக்கு அவ்வாறான எழுத்து மூல கட்டளைகள் இன்மையினால் மனித உரிமைகள் ஆணைக்குழு, தொழில் அமைச்சு, தொழில் திணைக்களம் என்பன தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் கடந்த காலங்களில் ஏற்படுத்திய உடன்பாட்டிற்கமைய இந்த தேர்தலில் அதனை கடைபிடிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய தனியார் துறையில் பணியாற்றுபவர்கள் தங்களது சேவை நிலையங்களில் இருந்து வாக்கெடுப்பு நிலையத்திற்கு செல்ல வேண்டிய தூரம் நாற்பது கிலோமீட்டர் அல்லது அதற்கு குறைவாக காணப்படுமாயின் அரை நாள் விடுமுறையும், நாற்பது முதல் நூறு கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட தூரம் எனில் ஒரு நாள் விடுமுறையும் வழங்கப்படல் வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு விடுத்துள்ள அறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அத்துடன் நூறு முதல் நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கு இடைப்பட்ட தூரத்தில் செல்ல வேண்டியவர்களுக்கு ஒன்றரை நாள் விடுமுறை, நூற்றி ஐம்பது கிலோமீட்டருக்கும் அதிக தூரம் செல்ல வேண்டிய வாக்காளர்களுக்கு இரண்டு நாள் விடுமுறையும் வழங்கப்பட வேண்டும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பாளர் மற்றும் கட்சிகளின் பிரச்சார பணிகளுக்கு நாளை நள்ளிரவுடன் தடை விதிக்கப்பட்டுள்ளதாக தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இந்த நிலையில் நாளை நள்ளிரவுக்கு பின்னர் தேர்தல் பிரச்சாரம், பேரணி, துண்டு பிரசுர விநியோகம் மற்றும் வேட்பாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் ஏதேனும் செயற்பாடுகளில் ஈடுபடுகின்றவர்களுக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு அறிவுறுத்தியுள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அதேவேளை பொது அல்லது தனியார் வாகனங்களில் வேட்பாளர்கள் மற்றும் கட்சிகளை ஊக்குவிக்கும் வகையில் ஒட்டப்பட்டுள்ள ஸ்டிக்கர்கள் மற்றும் துண்டு பிரசுரங்கள் போன்றவற்றை அகற்றுவதற்கு போலீசாருக்கு அதிகாரம் உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. மேலும் இருபத்தி ஓராம் தேதி காலை ஏழு மணி முதல் மாலை நான்கு முப்பது மணி வரை வாக்காளர்கள் வாக்களிக்க முடியும் எனவும் குறிப்பிடத்தக்கது. மீண்டும் வரிசை யுகம் உருவாக இடமளிக்க வேண்டாம் என பொதுமக்களிடம் ஜனாதிபதி வேண்டுகோள் விடுத்துள்ளார். பதுளையில் நேற்று பிற்பகல் இடம்பெற்ற ரணிலால் இயலும் பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: ஏனைய தலைவர்கள் முடியாது என்று கூறுகையில் நான் ஆட்சி பொறுப்பினை ஏற்றுக்கொண்டேன். இந்த நாட்டு மக்கள் உணவு, மருந்து, எரிபொருள், எரிவாயுவின்றி தவிக்கும் போது சஜித்தோ அனுரவோ கண்டுகொள்ளவில்லை. மருந்து இல்லாமல் மக்கள் இறந்தபோது அவர்கள் வருத்தப்படவில்லை. அவர்கள் தங்கள் அரசியல் இலக்குகளை அடைய மக்களை தியாகம் செய்ய விரும்புகின்றனர். மக்களை பற்றி சிந்திக்கும் அனைவரும் என்னுடன் இணைந்தனர். நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இரண்டு வருடங்கள் என்ற குறுகிய காலத்தில் நாட்டின் பொருளாதாரத்தை மீட்டெடுத்தோம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டில் மக்களின் வாழ்க்கை சுமையை இலகுவாக்க முடியும். ஒரு நாட்டின் பொருளாதார வீழ்ச்சியின் போது பொருளாதாரத்தை மீண்டும் கட்டியெழுப்ப சுமார் ஐந்து வருடங்களாகும். ஆனால் இரண்டு வருடங்கள் என்ற குறுகிய காலத்தில் நாட்டின் பொருளாதாரத்தை மிக விரைவாக மீட்டோம். நாட்டை கட்டியெழுப்பும் திட்டத்தின் மூன்றாம் ஆண்டு காலப்பகுதியில் அதன் வித்தியாசம் மக்களால் காணலாம். நாங்கள் இன்னும் தொங்கு பாலத்தில் இருக்கின்றோம். இன்னும் கொஞ்ச தூரம் பயணிக்க வேண்டும். இந்த ஜனாதிபதி தேர்தலில் இந்த பயணத்தை நிரந்தரமாக்க வேண்டும். தப்பியோடிய தலைவர்களை நம்ப முடியாது. எனவே செப்டம்பர் இருபத்தி ஓராம் திகதி மக்கள் அனைவரும் ஒன்றிணைந்து நாட்டை கட்டியெழுப்பும் வேலை திட்டத்தை தொடருமாறு கேட்டுக்கொள்கிறேன் என்றும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். குருநாகலில் மகனின் மரணத்தை தாங்கிக் கொள்ள முடியாத தாயும் உயிரிழந்த சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பிங்கிரிய பிரசன்னகமகம்பன பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதான இரண்டு பிள்ளைகளின் தந்தையான சஞ்சீவ பிரசன்ன மாரடைப்பால் உயிரிழந்துள்ளார். இதனை அறிந்து எழுபது வயதுடைய தாயான சந்திரா பியசிலியும் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. கடந்த பதினைந்தாம் திகதி மாலை திடீரென மாரடைப்பு காரணமாக சஞ்சீவ சிலாபம் பொது வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட அன்று உயிரிழந்துள்ளார். இந்த செய்தியை வீட்டிற்கு தெரிவிக்கும் போது தாய் சந்திரா பியாசிலி நெஞ்சு வலிப்பதாக கூறி உயிரிழந்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.